மத்தூர் அருகே சாலூர் கிராமத்தில் ஸ்ரீ தேசத்து மாரியம்மன் திருவிழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் வாலிப்பட்டி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட சாலூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தேசத்து மாரியம்மன் ஊர் திருவிழா நடைபெற்றது. திருவிழா கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி அன்று கொடியேற்றப்பட்டு ஊர் பொதுமக்கள் பெரிய மாரியம்மன், சின்ன மாரியம்மன் தெய்வங்களுக்கு பொங்கல் இட்டு சாமி தரிசனம் செய்தனர். மறுநாள் அம்மனுக்கு மாவிளக்கு ஊர்வலம், கிடா வெட்டுதல் விருந்து நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வாலிப்பட்டி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கிராமங்களில் இருந்து சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் கரகம் எடுத்துக்கொண்டு பம்பை உடுக்கை மேளதாளம் முழங்க பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் கரகம் எடுத்துக்கொண்டு கோவிலுக்கு வந்து வேண்டுதலை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து விழாவில் எழுநூறு ஆடுகளும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கோழிகளும் இருபத்தி ஐந்து எருமை கிடாக்களும் பக்தர்கள் தங்களது வேண்டுதலுக்கு இணங்க பலியிட்டு தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ தேசத்து மாரியம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சாலூர் கிராமத்து இளைஞர் குழு மற்றும் விழா குழுவினர்களும் ஊர் பொதுமக்களும் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் பதினோரு கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்களும் சுமார் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து சென்றனர். இந்நிகழ்ச்சியில் இறுதியில் அன்று இரவு நாட்டியாலயா நடன நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் மத்தூர் காவல்துறையினர் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.